இன்னைக்கு வாய்ப்புகள் இல்லாம கிடைக்கிற மேடைகள் எல்லாம் காசுக்காக கூவறதுக்கு போய் உக்காந்து இருக்குது. இந்த தண்ட கருமாந்திர ஜடம் சுயஜாதி பெருமை பேசுனாக்கா சரின்றானுங்க. ஆனா ஒரு ஜாதிப்பட்ட வேதனையும் வலியையும் மக்களுக்கு உணர்த்துற மாதிரி படங்களை எடுத்தாக்கா இன்னைக்கும் பாருங்க, ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்துட்டு கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்ட்டு பிரச்சனைகள் வந்துட்டு போய்கிட்டு தான் இருக்கு. இந்த மாதிரியான மனநிலை இருக்க இந்த சூழல்ல இந்த அரைமெண்டலுங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னமும் ஒடுக்கப்பட்டவங்க மீது தங்களுக்குள்ள இருக்க வன்மத்தை இப்படி தீர்த்துக்கிறாங்க. வெயில் படாத Elit போராளி இவர்களுடைய இந்த பேச்சுக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருப்பாங்க, ஏதாவது ஒரு பதிவாக போட்டிருப்பாங்கன்னு பார்த்தா அந்த வெயில் படாத Elit போராளி எந்த ஒரு கருத்தும் பதிவிடல. மீத பணத்தை அவர் சீட்லயே வச்சு எடுத்துங்கனாரு. ஏன் கையில கொடுக்க வேண்டியதுன்னா, இல்லைங்க எனக்கு வேலையா இருக்கு, டைம் ஆச்சு, கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துட்டு காலி பண்ணுங்கன்னாரு. அம்பேத்கருடைய கருத்துக்களை வந்துட்டு கேட்பவர்கள் பார்ப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் ஒடுக்கப்பட்ட சமூகத்தினராக இருப்பார்கள் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துட்டு இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அந்த பொது புத்தியில வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் என் கையில வந்து காசை வாங்க அந்த பொது புத்தி பார்வையில வந்துட்டு தான் இந்த பிரவீன் காந்தி மாதிரியான இடைஜாதி அரை மென்டல் லூசு பயலுக்கு வந்து பேசிட்டு இருக்காங்க. வணக்கம் தோழர்களே. நம்மளுடைய நாடக காதலன் நடிகர் ரஞ்சித் அவர்கள் வந்துட்டு இயக்கிய படத்துடைய இசை வெளியீட்டு விழா வந்துட்டு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி நடந்தது. இதை குறித்து அப்பொழுதே பேசணும் அப்படின்ட்டு இருந்தேன். ஏன்னா இந்த விழாவில் பேசின காலாவதியான இயக்குனர், வாய்ப்பே இல்லாத இயக்குனர், பெண்களை குறித்து வன்மமான முறையில் படம் எழுதி, ஏன்னா அவருடைய துள்ளல் படமாகட்டும், அதுக்கு முன்னாடி படப்பட்ட ரட்சகன் படத்தை எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பெண்கள் எந்த அளவுக்கு சதைப்பிண்டங்களாக வணிகப் பொருட்களாக காட்டப்பட்டார் அப்படின்னு வெளிப்படையும் தெரியும். அது மட்டும் இல்லை, அவருடைய கடைசி படமான புலிப்பார்வை அஞ்சு படம் தான் எடுத்திருக்கா. அந்த புலிப்பார்வை படம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் இனத்தை எந்த அளவுக்கு இழிவுபடுத்தி இருக்குது அப்படின்ற வெளிப்படுத்த அப்பொழுதே அவருக்கு வந்து மிகப்பெரிய எதிர்ப்புகள் கிளம்பி இன்னைக்கு வாய்ப்புகள் இல்லாம கிடைக்கிற மேடைகள் எல்லாம் காசுக்காக கூவறதுக்கு போய் உக்காந்து இருக்குது. இந்த தண்ட கருமாந்திர ஜடம் என்ன சொல்லியிருக்குனாக்கா,
பா ரஞ்சித்னு ஒரு டைரக்டர், வெற்றிமாறன் ஒரு டைரக்டர், சில டைரக்டர் இன்னும் சில டைரக்டருங்க வளர்ச்சி கண்டதுக்கு அப்புறம் தான் சினிமா தளர்ச்சி ஆயிப்போச்சு.
அண்ணன் வெற்றிமாறன், அண்ணன் பா ரஞ்சித் இவருடைய வளர்ச்சிக்கு அப்புறம் தான் சினிமா வந்துட்டு தளர்ச்சி அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றதோட இவர்கள் தான் ஜாதிய படங்களை எடுத்து வந்துட்டு இப்ப சமுதாயத்தை வந்து சீர்கெடுக்கிறாங்க. எங்க தியேட்டர்ல வந்துட்டு ஜாதியை பார்த்தா எல்லாம் உக்காந்துட்டு இருக்கோம் பக்கத்து பக்கத்து சீட்லன்னு சொல்லிட்டு இது பண்றாங்க. சினிமால ஜாதியை பேச சமுதாயத்துல ஒதுக்கி வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. நாம முதல்ல சொல்ல வேண்டியதுனாக்கா, அப்படி பேசுனாக்கா நீ இந்த உன் மேடையிலேயே கூட உக்காந்துருந்தாருல ஆர் வி உதயகுமார் இந்த மாதிரி நபர்களாக இது பண்ண, ஏன்னா இவங்க தான் இடைஜாதி பெருமைகளை பேசக்கூடிய படங்கள்ல கிட்டத்தட்ட எண்பது வந்துட்டு ரெண்டாயிரத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா நிறைய இடைஜாதி பெருமை பேசக்கூடிய படங்கள் வந்தது இல்லைங்களா. அதெல்லாம் எடுத்ததெல்லாம் இந்த மாதிரி கோஷ்டிகள் தான். அதுலயும் பாத்தீங்கன்னாக்கா பல காட்சிகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒடுக்கப்பட்ட சமூகத்தை வந்து இழிவுபடுத்துற மாதிரி இது பண்ண உணவு ரீதியா அவர்களை எப்படி இழிவுபடுத்துறாங்க அப்படின்ற மாதிரியான வசனங்கள் வந்து அப்பெல்லாம் நம்மளால காமெடி நினைச்சு சிரிச்சுட்டு போயிட்டோம். அப்பெல்லாம் நமக்கெல்லாம் அது தெரியல, சமூக புரிதல் இல்லாத ஒரு சூழல். ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இவனுக்கு எவ்வளவு வன்மத்தோட இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரியுது. அவனுங்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அதனால இன்னைக்கு காலாவதியாகி அன்னைக்கு சூப்பர் ஹிட் படம் கொடுத்தோன்னு சொன்னாங்க. இவனுங்க எவனுமே இன்னைக்கு படம் எடுக்க வரல. சமத்துவ அரசியல பேசக்கூடிய இளைஞர்கள் நிரம்பி இருக்கிற இந்த சூழல்ல இடைஜாதி பெருமை பேசக்கூடிய படங்களை எடுத்து எந்த நபர்னாலும் இனி இப்ப கூட ஓப்பன் சேலஞ்ச் விடுறோம். பிரவீன் காந்தி ஆகட்டும், பேரரசு ஆகட்டும், ஆர் வி உதயகுமார், உங்களுக்கு திராணி இருந்தா உங்களுடைய இடைஜாதி பெருமை பேசக்கூடிய படங்களை ஒன்னை இப்ப ரிலீஸ் பண்ணி ரன் பண்ணி காட்டிடுங்கப்பா, வெற்றி அடைய வச்சு காட்டிடுங்கப்பா. மக்கள் ஏத்துக்கவே மாட்டாங்க, மக்கள் ரசிக்கவே மாட்டாங்க. ஏ நீங்க எல்லாரும் வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு ஊமை குத்து குத்தி இது பண்றீங்க இல்லைங்களா, இந்த படம் கூட வந்து பாத்தீங்கன்னா பொது வெளியில மக்கள் வந்துட்டு ரசிக்கவே மாட்டாங்க. நீங்க எந்த ஜாதி இளைஞர்களுக்காக எடுத்தாலும் அந்த ஜாதி சமத்துவத்தை பேசக்கூடிய எந்த இளைஞனுக்கும் இந்த படத்தை குப்பைன்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிருவானுங்க. நீங்க ரெண்டு மூணு நாளைக்கு பணத்தை கொடுத்து கட்சி ரீதியா உங்க ஜாதி ரீதியா அந்த படத்தை ஓட வைக்கலாமே தவிர மற்றபடி இந்த படம் என்னைக்கும் ஓடவே ஓடாது. அதான் வந்துட்டு சுயஜாதி பெருமை பேசினாக்கா சரின்றானுங்க. ஆனா ஒரு ஜாதிப்பட்ட வேதனையும் வலியையும் மக்களுக்கு உணர்த்துற மாதிரி படங்களை எடுத்தாக்கா இன்னமும் இந்த இழிவு நிலை மாறலையே. ஏன்னா இன்னைக்கும் பாருங்க, ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்துட்டு கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்ட்டு பிரச்சனைகள் வந்துட்டு போய்கிட்டு தான் இருக்கு. ஒடுக்கப்பட்டவர்கள் மீது பாத்தீங்கன்னா இடைஜாதியினர் வந்துட்டு கல்லை தூக்கி வீசுறாங்க. ஆனா போலீஸ் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்க பகுதிக்குள்ள போயிட்டு அவர்கள் மீது தடியடி நடத்துறாங்க. இந்த மாதிரியான மனநிலை இருக்க இந்த சூழல்ல இந்த அரைமெண்டலுங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னமும் ஒடுக்கப்பட்டவர் மீது தங்களுக்குள்ள இருக்க வன்மத்தை இப்படி தீர்த்துக்கிறானுங்க. அப்படிதான் பார்க்கணும். நமக்கு நான் ஏன் இத்தனை நாள் இதை பேசலைனாக்கா, அண்ணன் ரஞ்சித் அவர்கள் வந்து சமீபத்துல ஒரு நிகழ்ச்சி வந்துட்டு அவருடைய அமைப்பின் மூலியமா நடத்தியிருந்தாங்க. அங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் குறித்து ஒரு வெயில் படாத Elit போராளி அவர் வந்துட்டு ஒரு விமர்சனத்தை வந்து வைக்கிறாங்க. அதுக்கு வந்துட்டு அண்ணன் ஆதவன் தீட்சண்யா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பதிலடியும் கொடுக்குறாரு. அந்த வெயில் படாத போராளி வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் இயக்கங்களும் திராவிட இயக்கங்களையும் தொடர்ந்து குற்றம் சுட்டிக்கிட்டே வந்துட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. அதுக்கான பதிலை வந்து கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா அடுத்து பேசிய திரு ப ரஞ்சித் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா கம்யூனிஸ்ட் இயக்கவாதிகளும் திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்களையும் அட்வைஸ் பண்ணாரே தவிர இந்த வெயில் படாத Elit போராளிகளுக்கு வந்துட்டு இவர்கள் குறித்து எந்த இது பண்ண அந்த வெயில் படாத Elit போராளி பேசியதற்கு தான் ஆதவன் தீட்சண்யா மறுப்பு சொன்னாரே தவிர ஆதவன் தீட்சண்யா பேசினது பிறகு இந்த வெயில் படாத Elit போராளி பேசலையே. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா அந்த மறுப்புக்கு வந்துட்டு ஒரு தன்னோட தான் சார்ந்த இயக்கத்தை வந்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் வந்து குற்றம் சொல்லும்போது அதுக்கான மறுப்பும் காரணங்களும் சொல்ல வேண்டிய அவசியம் அந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய உண்மையான விசுவாசிகள் அதை ஆதவன் தீட்சண்யா வந்துட்டு பண்ண உடனே வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அண்ணன் ரஞ்சித் அவர்கள் வந்துட்டு எப்படி இப்படி பேசலான்ற மாதிரி ஆதவன் தீட்சண்யா வந்துட்டு இப்படி பேசியிருக்க கூடாது. அது வந்து பாருங்க எல்லா யூடியூப் சேனலும் பாத்தீங்கன்னாக்கா செல்வா அவர்களை கூப்பிட்டு இன்டர்வியூ பண்ண செல்வா எப்படி இன்டர்வியூ கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசி அந்த நாம் என்ன கேட்கிறோம்னாக்கா இத்தனை நாள் இந்த சம்பவம் நடந்துச்சு, இந்த வெயில் படாத Elit போராளி இவர்களுடைய இந்த பேச்சுக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருப்பாங்க, ஏதாவது ஒரு பதிவாக போட்டிருப்பாங்கன்னு பார்த்தா அந்த வெயில் படாத Elit போராளி எந்த ஒரு கருத்தும் பதிவிடலை. அவருடைய கால் டேமேஜை பற்றி தான் கருத்துக்களை பதிவிட்டாரே தவிர மற்றபடி இது சம்பந்தமாக எந்த ஒரு இது பண்ணல. அதனால் நான் ரஞ்சித் அவர்களை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நட்பு முரண்களையும் தோழமை முறைகளையும் தயவு செய்து எல்லாத்துக்கிட்டையும் வேறுபாடுகள் இருக்கும், எல்லாத்துக்கும் மாற்று கருத்து இருக்கு. அதுக்கான விஷயங்களை நமக்குள்ள பேசி தீர்த்துக்கணுமே தவிர அதை பொது வெளியில பேச வேண்டிய அவசியம் இல்லை. அந்த வேலையை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வஞ்சக முரணா இருக்கக்கூடியது இந்த மாதிரியான வெயில் படாத இலை போராளிகள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த வெயில் படாத இலை போராளிகளுக்காக உங்களுக்காக எந்த நேரமும் கூட இருக்கக்கூடிய நீங்க செல்வா அவர்கள் எப்படி இன்டர்வியூ கொடுக்கலான்ற மாதிரி கேட்டிருந்தீங்களே, கூவம் நதிக்கரை பிரச்சனை வந்து உங்களோட தோளுக்கு தோளா நின்று வந்து நின்றவர் திரு செல்வா அவர்கள் தான் நின்னாரே தவிர இந்த வெயில் படாத இலை போராளியா வந்து நின்னாங்க இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா உங்களுடைய மனநிலைகளை சில மாற்றங்கள் ஏற்பட வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னா சில உதவி இயக்குநர்கள் பார்த்தீங்கன்னாக்கா மணிரத்னத்தின் மீது என்ன மாதிரியான விமர்சனம் வைக்கிறார்களோ அதே மாதிரியான விமர்சனம் உங்கள் மீது வருவதும் எங்களுக்கு வேதனையா இருக்குது. அதை திருத்திக் கொள்ள வேண்டும். உங்களுடைய மனத்திலும் சில மாற்றங்கள் உருவாகணும். இந்த வெயில் படாத இலை போராளிகள் பேச்சை கேட்டுக்கிட்டு நீங்க வந்து உங்களுடைய தோழமை முரணாகவும் நட்பு முரணாக இருக்கக்கூடிய நபர்களை குறித்து வந்துட்டு அவர்களிடம் பகமையும் பாராட்டாதீங்க அப்படின்னு கேட்டுக்கிறோம். அதையும் நாம இதுல வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. இந்த பிரவீன் காந்தின்ற இந்த அரை மென்டலனுக்கு நம்ம சொல்ல வேண்டியது என்னன்னாக்கா, யோ ஜாதிய சுயஜாதி பெருமையை எங்கேயும் பேசக்கூடாதான். அதை விட முக்கியமாக ஒரு ஜாதிப்பட்ட வலியையும் வேதனையும் கண்டிப்பாக உணர்த்த வேண்டும். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் ஒடுக்கப்பட்டவர்கள் மீதான கொடுமைகள் வந்துட்டு எங்கேயுமே நிறுத்தப்படலை. ஓரளவு தமிழ்நாட்டில் நிறுத்தப்படுறது முழுசா அகற்றப்படவில்லை. ஏன்னா உங்களை மாதிரி இடைஜாதி பெருமை பேசக்கூடிய நபர்கள், இடைஜாதிய மனப்பான்மையோட வளரக்கூடிய நபர்கள் தொடர்ந்து அந்த விஷமத்தை இப்ப எப்படி பிரச்சனை உருவாக்கிட்டு இருக்கீங்களோ அதே மாதிரியே பண்ணிட்டு இருக்கிறீங்க. அப்படின்றதுனாலதான் இந்த பிரச்சனைகள் வந்துட்டு உருவாகிட்டு இருக்குது. ஏன் எனக்கு நடந்த ஒரு சம்பவத்தை வந்துட்டு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அண்ணன் அலிமல் புகாரி அவர்கள் ரெட்ஹில்ஸில் வந்துட்டு ஒரு போராட்டம் வந்துட்டு வச்சிருந்தாங்க மாலை நேரத்தில். அந்த போராட்டம் முடிச்சுட்டு அவரோட ஒரு நேர்காணலை முடிச்சுட்டு வரத்துக்கு நைட்டு ஒரு அங்கேயே ரெட்ஹில்ஸில் ஒரு ஒன்பதரை மணி ஆயிடுச்சு. ரெட்ஹில்ஸில் அண்ணன் அலிமல் புகாரி அவர்களுடைய அலுவலகத்தில் இருந்துட்டு என் வீட்டுக்கு வரதுக்கு கிட்டத்தட்ட ஒன்னே கால் மணி நேரத்தில் வந்துட்டு ஒன்றரை மணி நேரம் ஆகும். அப்படிப்பட்ட சூழலில் பார்த்தீங்கன்னா ஒரு கேபை வந்துட்டு புக் பண்ணிட்டு வரேன். அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த டிரைவர் வந்துட்டு ஒரு ஐம்பத்து ஐம்பது வயசு மதிக்கத்தக்க ஒரு நபராக தான் இருப்பார். ஆரம்பத்தில் ஏறினோடனே நல்லபடியாக பேசிட்டு வந்தார். நானும் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களுடைய டாபிக் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னாக்கா காமனான ஒரு பேச்சு தான் பேசிட்டு இருந்தோம். அந்த டாபிக் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருந்ததுனால, கொஞ்சம் மைண்டு டிஸ்டர்பாக இருந்ததுனால என்னன்னாக்கா ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மூடுக்கு தகுந்த மாதிரி நான் வந்துட்டு யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்ஸில் அந்த ரீல்ஸ் அண்ட் ஷார்ட்ஸ் வந்து பார்த்துட்டு இருப்பேன். அந்த மாதிரி வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா அம்பேத்கருடைய ஷார்ட்ஸ் வந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். ஜீ தமிழில் வந்தால் அம்பேத்கருடைய அந்த சீரியல் குறித்தான ஷார்ட்ஸை வந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அப்பயே அவருடைய முகம் வந்துட்டு இதாயிட்டு இருந்தது. அதுக்கப்புறமேட்டு நான் வந்துட்டு அதை கண்டுக்காமல் நான் பாட்டு பார்த்துட்டு இருந்தேன். என் வீடு வந்தோடனே பார்த்தீங்கன்னாக்கா அந்த டிரைவர் வந்துட்டு ட்ரிப்பை க க்ளோஸ் பண்ணிவிட்டு சார் அமௌண்ட் இவ்வளோன்னு சொன்ன உடனே ஒரு தொகையை எடுத்து அவர்கிட்ட அவர் சொன்னதை விட என்கிட்ட சில்லறை இல்லாதனால ஒரு ஐம்பது ரூபா சேர்த்து அவர் கையில் கொடுக்க போகிறேன். அப்போ வந்துட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா சார் கையில் வேணாம் அங்கே சீட்டில் வச்சுருங்கன்னாரு, முன்னாடி சீட்டில் வச்சுருங்கன்னாரு. எனக்கு புரியல ஏங்கண்ணா அப்படின்னு. இல்லைங்க சார் கொஞ்சம் இங்கே இது இருக்குன்னு சொல்லிட்டு அவர் சீட்லேயே வச்சிருங்கன்னா நான் வச்சுட்டேன். இப்போ நான் கொடுத்த தொகையை பார்த்துட்டு மீத பணத்தை அவர் கொடுக்கணும் இல்லைங்களா, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மீத பணத்தை அவர் சீட்லேயே வச்சு எடுத்துங்கன்னாரு. ஏன் கையில் கொடுக்க வேண்டியதுன்னா இல்லைங்க எனக்கு வேலையாக இருக்க டைம் ஆச்சு கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துட்டு காலி பண்ணுங்கன்னாரு. நான் பாட்டுக்கு அந்த இதை எடுத்துட்டு வந்துட்டேன். ஆனால் அவருடைய மனநிலை என்னவா இருந்ததுன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேனாக்கா, குறிப்பிட்டு அம்பேத்கருடைய கருத்துக்களை வந்துட்டு கேட்பவர்கள் பார்ப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் ஒடுக்கப்பட்ட சமூகத்தினராக இருப்பார்கள் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துட்டு இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அந்த பொது புத்தியில வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் என் கையில வந்து காசை வாங்க கிட்டத்தட்ட அவர் ஒரு தென் மாவட்டத்துக்காரர் தான். அவருடைய மனநிலை அப்படிதான் இருந்தது. அது என்னன்னாக்கா இப்படிதான் இருக்குதுன்னு சொல்றேன். அதாவது அந்த பொது பார்வை பொது புத்தின்னு இருக்கு இல்லைங்களா, இப்படிதான் இருக்குன்னு வந்து சொல்றேன். ஆஹ் நமக்கே வந்துட்டு நம்மகிட்ட வந்துட்டு பணத்தை கையில வாங்கல அப்படின்னு சொல்லிட்டு வேதனையா இருக்கும்போது நான் நினைச்சிருந்தா நிச்சயம் வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்க முடியும். ஆனா அவர் ஆரம்பத்திலேயே அவருடைய குடும்பத்துடைய சூழ்நிலையும் பொருளாதார சூழ்நிலையும் அவர்கள் மகள்கள் படிக்கிறதுக்கு படுகின்ற கஷ்டத்தையும் சொன்னதுனால நம்மால் அவருடைய பொழப்பு கெடக்கூடாதுனால அந்த வந்து புகாரை அவர் வந்து கொடுக்கல அவருடைய இது. ஆனா இது என்னன்னாக்கா இது கிட்டத்தட்ட ஒரு வருஷமா நான் எங்கேயும் பதிவும் பண்ணல. இந்த பொது புத்தி அப்படின்னு ஒண்ணு இருக்குது இல்லைங்களா, இந்த பொது புத்தி பார்வைகள் தான் இங்க மிகப்பெரிய ஆபத்தா இருக்கு. அந்த பொது புத்தி பார்வையில வந்துட்டு தான் இந்த பிரவீன் காந்தி மாதிரியான இடைஜாதி அரை மென்டல் லூசு பயலுக்கு வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த லூசு பயலோட பேச்சுக்களை புறக்கணிக்க வேண்டிய அவசியம் இருக்கு அப்படின்னு வந்து நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இருக்குன்னு சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம் தோழர்களே.